ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. என் அன்பு செல்லமே, திருச்செந்தூரில் இருந்து அதிர்ஷ்டவேல் அனுப்பி உள்ளேன். தொட்டுவிடு, நீ விரும்பியது நிச்சயமாக கிடைக்கும். என்னுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்போதும் உண்டு. அதுவும் முழுவதுமாக நீ நிச்சயமாக ஆசீர்வதிக்கப்படுவாய். அன்றைக்கு உனது கண்கள் கலக்கும். உன் முருகப்பெருமானை வேண்டியதெல்லாம் தந்து விடுகிறாயே என்று ஆனந்தத்தில் துள்ளி குதிப்பாய். உன்னை பற்றி தெரிந்து கொள்ள அதற்கான கேள்விக்கு பதிலை தேடி அலைந்து கொண்டிருக்கிறாய். உன்னோடு நான் இருப்பதை மறந்துவிட்டாய். நான் இருக்கிறேன் உனக்கான பதிலை நான் கூறுவதற்கு. இவையெல்லாம் காலத்தின் கட்டாயம். நான் உனது தந்தையாக, நல்ல குருவாக உனக்கு கிடைத்தது நீ செய்த பாக்கியம். அதுவும் ஒரு அதிசயம்தான். அதுபோல நீ எனது குழந்தையாக, நல்ல பக்தனாக கிடைத்தது நான் செய்த பாக்கியம். அழகான பாதங்களை கொண்டு என்னிடம் வந்திருக்கிறாய். உன் முருகப்பெருமான் நான் இப்போது வளர்ந்து விட்டேன். நான் இன்னும் சிறுபிள்ளை இல்லை. எனது பாதங்களை எதற்காக தாங்கள் எதற்காக நகர்த்த வேண்டும்? நான் தனியாக போகக்கூடாதா என்று தானே நினைக்கிறாய்? இந்த தருணத்தில் உன் மனதில் என்ன என்ன ஆசைகள் தோன்றின? சற்று நினைத்துப்பார். எனக்கு நீ எப்போதும் சிறுபிள்ளைதான். உனது அத்தனை தேவைகளையும் பூர்த்தி செய்பவனும் நான் தான். உன்னை புண்படுத்தி வருத்தமடைய செய்தவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். அவர்களை எல்லாம் என்னிடம் விட்டுவிடு. நானே சர்வாதிகாரி என்று சொல்லிய பிறகு என்னை முழுவதுமாக ஏற்றுக்கொள். இதோ உனது வார்த்தைகளுக்காக உன் முருகப்பெருமான் இப்போது காத்து கொண்டிருக்கிறேன். இனி உனக்கான அனைத்துமே நான் செய்வேன். ஆம், ஒவ்வொரு நாளும் உன் மனதில் எழும் ஒரு அழகான ரூபமாய் உனக்கு காட்சி கொடுப்பேன். நீ தினந்தோறும் என்னை நீ கவனிப்பதற்கு முன்பு நான் உன்னை முழுவதுமாக புரிந்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆம், தினமும் என்னை நினைத்து கொண்டு இருக்கையில் உன் மீது எனக்கு எப்படி கோபம் வரும்? தற்போது நீ இருக்கும் நிலை நான் நன்கு அறிவேன். இதோ உனக்குள் இருக்கும் அகங்காரம், அகந்தை இவற்றை இன்றோடு விட்டுவிடு. உனது மனதிற்குள் நான் இருக்கிறேன். உன்னை எப்போதும் என் கண்ணில் வைத்து பாதுகாப்பேன். நீ கவலைப்படாதே என் செல்லமே. உனக்கு ஒரு விஷயம் கொடுத்து அதில் வரும் வெளிச்சத்தின் ஒளியைப் போல் நீ பிரகாசமாய் இருப்பதற்கு இதோ உன்னை வழி நடத்தி அழைத்துச் செல்லப் போகிறேன். என் செல்ல பிள்ளைக்கு உனக்கு என்ன வேண்டும் என்பதை நீ சொல்லித்தான் நான் தெரிந்து கொள்ள வேண்டுமா என் செல்ல பிள்ளையே? உனக்கு ஆசீர்வதிக்கப்பட்டதை தராமல் நான் எங்கு போகப் போகிறேன்?
மனதை அமைதியாக வைத்துக்கொள். எந்த விதமான சூறாவளியையும் அதற்குள் அனுமதிக்காதே. இந்த நிலை வெகு நிறைவில் நிச்சயமாக மாறி உனக்கான வெற்றி நிச்சயமாக கிட்டும். மேலும் உனக்குள் நான் இருக்கும்போது என் செல்ல பிள்ளை, நீ எதற்காக உனக்கு யாரும் இல்லை என்று நினைத்து புலம்புகிறாய்? அந்த எண்ணம் முற்றிலும் தவறானது, ஆபத்தானதும் கூட. எல்லா சுமைகளையும் என்னிடம் கொட்டுவிட்டாய் அல்லவா? பிறகு ஏன் இன்னும் வருத்தப்பட்டு கொண்டே இருக்கிறாய்? உலகில் உள்ள அனைவருக்கும் ஒவ்வொரு விதமான சுமைகள் இருந்து கொண்டேதான் இருக்கும். உனக்கு சிறியதாக படும் பிரச்சனைகள் மற்றவர்களுக்கு பெரியதாக இருக்கும். அவர்களுக்கு சிறியதாக தெரியும் பிரச்சனை உனக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஆகவே உன் வாழ்வில் நீ தைரியமாக உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களை எதிர்த்து நின்றால்தான் அதை வெற்றி காண முடியும். மேலும் நீ போகும் பாதையில் மோசமான மனிதர்கள் ரூபத்திலோ அல்லது வேறு ஏதேனும் ஒரு வழியிலோ உனக்கு தடைகள் வரும். அதை கண்டு பயப்பட வேண்டாம். தைரியமாகவும் நம்பிக்கையுடனும் உன் இலக்கை நோக்கி போய்க்கொண்டே இரு. உன் கடமைகளில் இருந்தும் ஒரு நாளும் தவறாதே. பிறகு பார், நீ இதுவரை எதிர்த்த வேதனைகள் எல்லாம் இப்போது எப்படி காணாமல் போனது என்று நீ நினைத்து வியக்கும் அளவிற்கு நிச்சயமாக மாறுதல்கள் நடைபெறும். அதுவரை சற்று நம்பிக்கையோடு உன் முருகப்பெருமான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட நான் அதிகமாக உன்னை வந்து சேரும்படி செய்வேன். எல்லாம் தெளிவு பெற்று நீ வாழ்வில் முன்னோக்கி மகிழ்வாய். அந்த நேரமும் காலமும் வந்துவிட்டது. இது உன் முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. நான் பார்த்து கொள்கிறேன். நீ நிச்சயம் உச்சத்தை அடைவாய். வாழ்க்கையில் உனக்கு தோல்விகள் நேருகிறது என்றால் அது உன்னை வீழ்த்த அல்ல, உன்னை உயரத்தில் சேர்க்க. வாழ்க்கையில் கிடைக்கும் கிடைக்காத அனைத்திற்கும் காரணம் உண்டு. அவைகள் எல்லாம் உன் நல்லதற்குத்தான் என்று நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். அவற்றுள் நீ அதை புரிந்து கொண்டால் உன் நம்பிக்கை பொறுமை உன்னை வெற்றிக்கு கூட்டிச் செல்லும். அவசரப்பட்டு நீ எடுக்கும் முடிவுகள்தான் உன்னை நிஜமான தோல்விக்கு அழைத்துச் சென்றுவிடும். ஆகவே தோல்வி என்பது உனக்கு சறுக்கல்தான். ஆம் செல்லமே, நான் மேலே நிச்சயமாக உயர்த்துவேன் என் பிள்ளையே, வெற்றி பெறுவாய். இது என்னுடைய சத்திய வாக்கு. அதற்கு உன்னுடைய சிறு பொறுப்பு இல்லாமல் இருக்கும் குணத்தை வெளியில் எடுத்து எறி. உன் வெற்றியை தடுப்பவர் யாராக இருக்கவும் முடியாது. அந்த வழியை பின்பற்றினால் நீ என்று என்னை அழைத்து உன்னிடத்தில் நான் என்னும் சொல்லுக்கு முருகப்பெருமானே என்ற அர்த்தத்தை கண்டாயோ அன்றே நீ என் உயிரான பொறுப்பாகிவிட்டாய். உன் நம்பிக்கையையும் பொறுமையையும் உன் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை நான் நிச்சயமாக அறிவேன்.
உன்மேல் கோபம் கொள்ள மாட்டேன். அப்படியே கோபம் இருந்தால் நிச்சயம் அது உன்னை மாற்றவே நல்ல வழியில் என்பதற்காகத்தான் இருக்கும். ஆம் செல்லமே, நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் நிம்மதியான வாழ்க்கையை இப்பொழுது வாழப்போகிறாய். இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. நீ வாழ்க்கையில் பயணிக்கின்ற தூரம் எவ்வளவு என்று பார்க்காதே. களைப்பு வந்துவிடும் அல்லது பெருமிதம் வந்துவிடும். தூரங்களில் இருந்து எவ்வளவு கற்றுக்கொண்டாய் என்பதை கவனி. உன்னிடம் அதை நீ செய்முறைப்படுத்துகிறாயா என்று யோசி. அந்த நடைமுறையில் நீ கடந்த பயணங்கள் உன்னை நேர்மறையில் மாற்றியதும் உனக்கு சில பக்குவத்தை ஏற்படுத்தின விஷயங்களில் உன் எண்ணங்கள் இனிமேல் வருங்காலத்தில் அதே பயின்ற பக்குவத்தில் செயல்படுகிறாயா என்று உன்னிடமே நீயே கேட்டுப்பார். இவற்றில் உனக்கு பதில் கிடைத்தால் நிச்சயம் நீ வெற்றி பயணத்தை நோக்கி நீ நகர்கிறாய் என்று அர்த்தம். உன்னில் நான் இருக்கிறேன் என்பதை திடமாக நம்பு. நிச்சயமாக உயர்த்தி வாழ வைப்பேன். நீ உன் உள்மனதில் வைத்து கதறுகின்ற விஷயம் எனக்கு தெரியாது என்று எப்படி நீ நினைத்தாய்? நிச்சயமாக அதிலிருந்து உனக்கு விடுதலை அளிப்பேன். எல்லோருடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்தை எளிதாய் பெறுவது இல்லை யாருடைய வாழ்வும். ஆகவே அதற்கு நிறைய விஷயங்களில் நீ முயற்சி செய்ய வேண்டும், உழைக்க வேண்டும். உழைப்பும் நேர்மையும் உன்னை தற்காலிகமாக காயப்படுத்தும் மற்றவர்களால். ஆனால் ஒரு நிச்சயம், நீ ஒரு நாள் கிரீடம் ஏந்துவாய். வாழ்க்கையில் கஷ்டங்களை நினைத்து எவ்வளவு நாள் இப்படியே அவற்றிலேயே தேங்கி நிற்கப் போகிறாய்? அவற்றையெல்லாம் விட்டுவிடு. புத்துணர்ச்சியுடன் வாழ பழகிக்கொள். செய்யும் காரியங்களை பிடித்து மகிழ்வோடு செய். அதற்கான பலன் உன்னை தேடி வரும். உன் கைபிடித்து உன் பாதையில் உன்னுடனே உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். ஆம், உனக்கானது எல்லாம் சீக்கிரமாகவே நீ வெற்றி பெறுவாய். ஆம், இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.